கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும் என்று பாடி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழா பாய்ச்சலை தொடங்கி வைத்திருக்கிறார் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு Mk.Stalin அவர்கள். 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களின் காதுகளில் ஒலித்த பாட்டு அது. அந்த பாட்டு தான் திமுக பொதுக்கூட்டம் நடக்கப் போகிறது என்பதை அந்த ஊருக்குள் அறிவிக்கும் சங்கநாதம். அந்த பாட்டு தான் திமுக போராட்ட களத்துக்குள் சென்று கொண்டிருக்கிறது என்பதை சொல்லும் போர்ப்பாட்டு. அந்த பாட்டு தான் தேர்தல் களத்தில் கழகம் தொண்டர்களை உற்சாகமடைய வைத்த உணர்ச்சி பாட்டு. அந்த பாட்டு தான் வெற்றியே தந்து கொண்டிருக்கும் வெற்றி பாட்டு. அந்த பாட்டு தொடங்கியதும் தொண்டர்களை சேர்ந்து பாடுவார்கள். அந்த பாட்டைத்தான் தலைவரை பாடி பவள விழாவை கொண்டாடி இருக்கிறார். தென்ன சமுதாயம் இன்னல் உறும்போது தன்னையே தந்த கழகம், முன்னர் நமையாண்ட மன்னர்களை வீழ்த்தி முன்னேற்றம் கண்ட கழகம், என்றும் மடமையை எதிர்க்கின்ற கழகம், இன்று மாநில சுயாட்சி கழகம் என்பதுதான் அந்த பாடலின் அடுத்தடுத்த வரிகள். மாநில சுயாட்சி கொள்கையை கையில் வைத்து எடுத்து தனது பாய்ச்சலை தொடங்கியிருக்கிறார் தலைவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா முப்பெரு விழாவானது அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளம் களமாக அமைந்துவிட்டது. பொதுவாக திமுக விழாக்கள் வெறும் கொண்டாட்டங்களாக முடிந்துவிடுவதில்லை. அடுத்தடுத்து பெற வேண்டிய வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமையும் விழாக்களாகத்தான் நடைபெறும். 25 வயதை கொண்டாடும் வெள்ளி விழா ஆண்டிலும் கழகம் ஆட்சியில் இருந்தது. 50 வயதை கொண்டாடும் பொன் விழா ஆண்டிலும் கழகம் ஆட்சியில் இருந்தது. 75 வயதை கொண்டாடும் பவள விழா ஆண்டிலும் இப்பொழுதும் கழகம் ஆட்சியில் இருக்கிறது. நூற்றாண்டு விழா கொண்டாடும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஆட்சியில் இருக்கும் என்று நெஞ்சை நிமிர்த்தி தலைவர் சொல்லும் போது மாநாட்டு பந்தலை குலுங்கியது. நின்ற தேர்தலில் எல்லாம் வென்ற தலைவர் என்று தலைவர் கலைஞருக்கு பெயர். உங்களால் தலைமை பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு எதிர்கொண்ட தேர்தல் எல்லாம் கழகத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறேன். நான் என்றால் தனிப்பட்ட ஸ்டாலின் அல்ல. ஸ்டாலின் என்ற பெயருக்குள் லட்சக்கணக்கான தொண்டர்களின் பெயரும் அடங்கியுள்ளது. உங்களது உழைப்பால், தியாகத்தால், செயல்பாடுகளால், நடவடிக்கைகளால் இந்த வெற்றிகள் சாத்தியமானது. இதுவரை நடந்த தேர்தல்களைப் போல அடுத்தடுத்து வரப்போகும் தேர்தல்களில் நாம் தான் வெற்றி பெறுவோம். இதில் யாருக்கும் சந்தேகமில்லை. ஏதோ மமதையால் நான் இதை சொல்லவில்லை, எனது தொண்டர்கள் மீதான நம்பிக்கையால் சொல்கிறேன். அதற்காக மெத்தனமாக யாரும் இருந்துவிடக்கூடாது, இருக்க மாட்டேன் என்பதும் எனக்கு தெரியும் என்பதையும் அழுத்தமாக சொன்னார் தலைவர். நம்முடைய தொடர் வெற்றிகளின் மூலமாக பவள விழாவை ஒன்று கொண்டாடுவோம். நம்முடைய தொடர் வெற்றிகளின் மூலமாக நூற்றாண்டு விழாவை நோக்கி முன்னேறுவோம். அடுத்து நம்முடைய இலக்கு 2026 தேர்தல். இதுவரை இப்படி ஒரு வெற்றியை எந்த கட்சியும் பெற்றது இல்லை என்று 2026 வரலாறு சொல்ல வேண்டும். அந்த வரலாற்றை எழுதுவதற்கு நீங்கள் தயாரா என்று பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை பார்த்து தலைவர் கேட்க அவர்கள் தயார் தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூர்த்திட்டப்பட்டுள்ளார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள். இதுதான் பவள விழா பாய்ச்சலாகும். இந்த 75 ஆண்டு காலத்தில் எத்தனையோ கட்சிகள் தொடங்கப்பட்டு விட்டன, மறைந்தும் போய்விட்டன. ஆனால் திமுக தான் கம்பீரமாக காட்சி தரும் கட்சியாக இருக்கிறது. பவள விழா கொண்டாடும் தேர்தல் கழகம் பவள விழா கொண்டாடும் நேரத்தில் கழகம் ஆட்சியில் அமர்ந்திருக்கும் பெருமையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அவர் தலைவராக வந்தது முதல் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் கழகத்தை வெற்றி பெற செய்துள்ளார்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 சட்டமன்ற இடைத்தேர்தல், 2019 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023 ஈரோடு இடைத்தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆகிய 9 தேர்தல்களில் கழகத்தை வெற்றி பெற வைத்து வெற்றியின் நாயகனாக இருக்கிறார் திராவிட நாயகன் மாண்புமிகு Mkstalin அவர்கள். திமுகவின் வரலாற்றையே வெற்றியின் வரலாறாக தலைவர் அவர்கள் மாற்றி காட்டியிருக்கிறார்கள். அத்தகைய வெற்றி வரலாற்றின் தொடர்ச்சியாகவே பவள விழாவும் நடைபெற்றுள்ளது. நடைபெற்றது பவள விழா, முப்பெரு விழா மட்டுமல்ல, 2026 தேர்தல் வெற்றிக்கான பாய்ச்சலாகும்.